வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலாடும் பனித்துளி தீர்க்கும். தீயை நீ பகிர்ந்தாலும் ரெண்டாய் வாழும் இவனும் அந்த தீ போலத்தான். அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலாடும் பனித்துளி தீர்க்கும். தீயை நீ பகிர்ந்தாலும் ரெண்டாய் வாழும் இவனும் அந்த தீ போலத்தான். அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலாடும் பனித்துளி தீர்க்கும்.
தங்கவயல் மக்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த எயிட்டீன்த் வார்டில் அடுத்து வரப்போகிற எலெக்ஷனில் எம்சியாக நிற்கிறேன் நான். எனக்கு நீங்கள் ஆதரவு, உங்களோட ஆதரவு எயிட்டீன்த் வார்டில் இருக்குன்னு எனக்கு கொடுக்கணும்
சார். நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் இந்த எயிட்டீன்த் வார்டில் வந்து டெவலப் பண்ண போகிறீங்க? இப்போது ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா, இந்த ஏரியாவில் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்ட்டு. அப்படி உங்களுடைய கனவை இந்த எயிட்டீன்த் வார்டுக்கு எதை பண்ண போகிறீங்க?
சார். ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா நான் வந்து இங்கே அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தேன். உருகியம்பேட்டில் தான் நான் படித்தது, கன்னடா மீடியம் தான். அதுக்கப்புறமா நான் பெங்களூர் போயிட்டேன். ஏன்னா அப்பா அங்கே இருக்கிறாரு, அதனால் நான் அங்கே போயிட்டேன். அப்பா பிறந்தது, நான் பிறந்தது, எங்கள் தாத்தா பிறந்ததுனால எயிட்டீன்த் வார்டில் தான், மில் பிளாக்ல தான். நான் என்ன இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து போனேனோ இப்போ மறுபடியும் வந்து பார்த்தா அதே மாதிரி இருக்குது. ஏன்னா சந்து இடங்காலாக தான் வீடு ஆகிருக்குதோ தவிர மாற்றம் ஒன்றும் கிடையாது. நான் பல பேரை கேட்டாக்கா இப்படி தான், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் நாங்கள் என்ன பண்ணுறோம், சரி நீங்களாம் ஏன் கேட்கக்கூடாதுன்னா என்ன பண்ணுறது? காலையில் ஏஞ்சிக்கிறோம், நாலு மணிக்கு ஏஞ்சிக்கிறோம், சொர்ணா ட்ரெயினில் போகிறோம், வரோம், கிடைக்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பொண்டாட்டி பசங்களோட நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். எங்களால் எங்கே போய் கேட்க முடியும்? எங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? அதனால தான் ஒருத்தர் ரெண்டு பேரோட குறைய தீர்க்க முடியாது. ஸோ இந்த எலெக்ஷனில் நின்று வெற்றி பெற்று எயிட்டீன்த் வார்டு ஒரு சரித்திரத்தை படிக்கணும். இந்த மாதிரி எயிட்டீன்த் வார்டு இவ்வளோ க்ளீனாக நீட்டாக ஜனங்களுக்கு ஒரு குறை இல்லாத வச்சுக்கணும்னு என்னோட அச்சீவ்மெண்ட். வணக்கம்.
சோஷ் சோஷியல் ஒர்க்குன்றது வந்து நான் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே பண்ணின்னு இருக்கிறேன். அரசியல்ன்றது சமீபத்தில் தான் நான் வந்து தேர்ந்தெடுத்தது. அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் சோஷியல் ஒர்க் பண்ணின்னு இருக்கிறேன். அரசியலுக்கு வந்து தான் இதெல்லாம் பண்ணணும்னாக்கா சில காரியங்களை ஆல்ரெடி சொல்லிட்டேன் நான். சில காரியங்கள் வந்து பதவி இருந்தால் தான் பண்ண முடியும், பதவி இருந்தால் தான் ஒருத்தர்கிட்ட கேட்க முடியும். அவங்க பண்ண மாட்டாங்கன்னு சொன்னால் தான் அடுத்து என்ன யோசிக்கலான்றது வந்து நான் வந்து என்னோட ஒப்பீனியனை எடுத்துக்க முடியும், என்னோட கருத்தை என்னோட டிசிஷனை எடுத்துக்க முடியும். முதல்ல கேட்கலாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட, எங்கள் மக்களுக்கு வசதிகள் இல்லை பண்ணி கொடுங்க. அவங்க பண்ணலன்னா என் சொந்த காசில் பண்ண ரெடியாக இருக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சோஷியல் ஒர்க் பண்ணின்னுக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், நான் இப்போ ரெண்டு வருஷமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணின்னுக்கிறேன் சோஷியல் ஒர்க். அது நான் என்ன பண்ணேன்றது நானே சொன்னால் நல்லா இருக்காது. இந்த கையில் கொடுத்த தானம் இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு வாங்க. அதனால் நான் நான் பண்ண சோஷியல் ஒர்க்கு என் வாயால் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே தெரிஞ்சுங்கோ. தயவுசெய்து ரொம்ப நன்றி.
ನೋಡಿ ಸರ್, ನಾನು ಇವ್ರ ಬಗ್ಗೆ ಹೇಳ್ಬೇಕಂದ್ರೆ ಭಾಳ ಹೇಳ್ಬೋದು. ಯಾಕಂದ್ರೆ ಇವ್ರು ನನಗೆ ಈಗ ಒಂದು ಎರಡು ವರ್ಷದಿಂದ ನನಗೆ ಪರಿಚಯ ಇವರು. ನಾನು ಬಂದು ನಾನು ಬಂದು ಏಯ್ಟೀನ್ ಏಯ್ಟೀನ್ ಮಾತ್ ಏಯ್ಟೀನ್ ವಾರ್ಡು ಅವನಲ್ಲ, ನಾನು ಬಂದು ಐದನೇ ವಾರ್ಡ್ ಅವನು. ಓಕೆನಾ ಸರ್? ಈ ಊರ ಬಗ್ಗೆ ನನಗೆ ಏನಂತ ಗೊತ್ತಿದೆ, ನನಗೆ ಈ ವಾರ್ಡಲ್ಲಿ ಏನು ಅಚೀವ್ಮೆಂಟ್ ಆಗಿದೆ ಅಂತ ನನಗೂ ಗೊತ್ತಿದೆ. ಅದೇ ನಾನು ಹೇಳ್ತಾ ಇರೋದು ಏನಂದ್ರೆ, ಗಣೇಶದವರು ಈಗ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಇರೋ ಮಾರಿಯಮ್ಮ ದೇವಸ್ಥಾನಗಳು ಇದೆಯಲ್ಲ, ಆ ಮಾರಿಯಮ್ಮ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಏನೇನು ಮಾಡ್ಬೇಕಂತ ಅವ್ರು ಮಾಡವ್ರೆ. ಮಾದಾ ಟೆಂಪಲ್ ಇದೆ, ಆ ಟೆಂಪಲ್ಗೆ ಏನು ಮಾಡ್ಬೇಕಂತ ಮಾಡಿದ್ದಾರೆ ಇವರು. ಆಮೇಲೆ ಇಲ್ಲಿ ಇರೋರು ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಅವರು, ಯಾಕಂದ್ರೆ ಎಷ್ಟೋ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಮ್ಯಾನ್ಗಳು ಇದ್ದಾರೆ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ. ಪರ್ಟಿಕ್ಯುಲರ್ ಈ ವಾರ್ಡಲ್ಲಿ ಎಷ್ಟು ಜನ ಇದ್ದಾರೆ ಅವ್ರಿಗೆಲ್ಲ ಒಂದೊಂದು ಗ್ಯಾಗಂಗೆ ಕರೆದು ಒಂದು ಒಬ್ಬೊಬ್ಬರಿಗೆ ಕ್ರಿಕೆಟ್ ಬ್ಯಾಟ್ ಬೇಕಾ, ಕ್ರಿಕೆಟ್ ಬ್ಯಾಟ್ ಕೊಟ್ಟವ್ರೆ, ಬಾಲ್ ಕೊಟ್ಟವ್ರೆ, ಫುಟ್ಬಾಲ್ ಕೊಟ್ಟವ್ರೆ, ವಾಲಿಬಾಲ್ ಕೊಟ್ಟವ್ರೆ, ಎಂತೆಂಥ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಐಟಮ್ಸ್ಗಳೆಲ್ಲ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅಂತ ನನಗೆ ಗೊತ್ತಿದೆ. ನೋಡ್ರಿ, ಇವ್ರ ಬಗ್ಗೆ ಇನ್ನೊಂದು ಹೇಳ್ಬೇಕಂದ್ರೆ ಈಗ ಅವರು ಯಾವ ಪಕ್ಷದವರು ಇಲ್ಲ, ಯಾವ ಪಕ್ಷಕ್ಕೂ ಹೋಗೋದು ಇಲ್ಲ ಅವರು. ಓಪನ್ ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಇದು. ನೀವು ಮೀಡಿಯಾದವ್ರು ಬಂದಿದ್ದೀರ ಅಂತ ನಾವು ಹೇಳ್ತೀನಿ ಅಂತ ನೀವು ತಿಳ್ಕೊಬೇಡ್ರಿ. ಇವರು ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಅದು. ಯಾವ ಪಕ್ಷಕ್ಕೆ ನಾ ಅವ್ರು ಹೋಗ್ತಾ ಹೋಗಲ್ಲ, ಹೋಗೋದು ಇಲ್ಲ. ಯಾರು ಕರೆದ್ರೂ ಅವರು ಹೋಗಲ್ಲ, ಇಂಡಿಪೆಂಡೆಂಟ್ ಆಗಿ ಆಗ್ತಾರೆ. ಇದೇ ವಾರ್ಡ್ಗೆ ಇಂಡಿಪೆಂಡೆಂಟ್ ಆಗಿ ಇವ್ರು ಆಗ್ತಾವ್ರೆ. ಇವ್ರು ಗೆಲ್ಲಬೇಕಂತ ಇಲ್ಲಿ ಇರೋ ಅಭಿಮಾನಿಗಳವ್ರಿಗೆ ಇದು ಆಶೀರ್ವಾದ ಅವ್ರಿಗೆ ಬೇಕಂತ ಇವರು ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಆಗಿ ಈ ಹದಿನೆಂಟನೇ ವಾರ್ಡ್ಗೆ ನಿಲ್ಲಿಸ್ತವ್ರೆ. ಈಗ ಚುನಾವಣೆ ಇನ್ನೂ ಎಲ್ಲೇ ಇದೆ, ಈಗ ಇನ್ನೂ ಡೇಟ್ ಅನೌನ್ಸ್ ಆಗಿಲ್ಲ, ಏನಿಲ್ಲ. ಮೋಸ್ಟ್ಲಿ ಈ ವರ್ಷದಲ್ಲಿ ಆಗ್ಬೋದು. ಇದ್ರೂ ಇನ್ನೂ ಬರೋ ತಿಂಗಳಿಂದ ಇವ್ರದ್ದು ಸೋಷಿಯಲ್ ವರ್ಕ್ ಇನ್ನೂ ಮುಂದಕ್ಕೆ ಹೋಗುತ್ತೆ ಅಂತ ನಿಮ್ಗೆ ಎಲ್ರಿಗೆ ಇವ್ರ ಬಾಯಿಂದ ನಾನು ಹೇಳ್ತೀವಿ. ಧನ್ಯವಾದಗಳು ಸರ್, thank you.